கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஒன்பது மாதங்களையும் ஆண்டவர் நம்மை கிருபையாய் கடந்து வர பண்ணியிருக்கிறார். இந்த பத்தாவது மாதத்தையும் காண செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றியை செலுத்துகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த புதிய மாதத்திலும் கூட இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு நான் வாசிக்கும்படியாய் விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படி இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகபோத் என்று பெயரிட்டான். ஆபிரகாமுடைய நாட்களிலே உண்டான பஞ்சத்தை அல்லாமல் இன்னொரு பஞ்சம் தேசத்திலே வர ஆரம்பிக்குது. இப்பொழுது Isaac அங்கிருந்து பெயர்ந்து பெலிஸ்தியர் தேசமாகிய கேராருக்கு போகிறான். கேராரிலிருந்து அவன் எகிப்து தேசத்துக்கு போகும்படியாக எத்தனிக்கிறான். கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி சொல்லுகிறார், நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திலேயே நீ இரு என்று சொன்ன பொழுது அவன் பெலிஸ்தியர் தேசமா தேசமாகிய கேராரிலே குடியிருக்கிறான். அந்த தேசத்திலே Isaac இப்பொழுது விதை விதைக்க ஆரம்பிக்கிறான். கர்த்தர் நூறு மடங்கு பலனை அவனுடைய வாழ்க்கையில காண செய்கிறான். அவன் முதலாவது தேசத்திலே பஞ்சம் வந்த பொழுது அபிமெலேக்கினிடத்திலே தஞ்சமாய் கடந்து போகிறான். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து Isaac அந்த தேசத்தில் இருந்த பொழுது இப்பொழுது Isaac கை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அவன் வர வர விருத்தி அடைந்தான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இப்பொழுது அபிமெலேக்கு ஈசாக்கினிடத்திலிருந்து சொல்லுகிறான், நீர் வர வர எங்களை பார்க்கிறோம் பெரியவனாய் போகிறீர், பலத்தவனாய் இருக்கிறீர், ஆகவே இந்த தேசத்தை விட்டு நீர் போய்விடும் என்று சொல்லி அனுப்புகிற பொழுது இப்பொழுது Isaac கேராரின் பள்ளத்தாக்கிலே குடியிருக்க கடந்து போகிறான். அந்த இடத்துல போன பொழுது பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் வெட்டினவைகளும் ஆபிரகாம் மரித்த பின்பு பெலிஸ்தியர் தூர்த்து போட்டவைகளுமாகிய துறவுகளை மறுபடியும் தோண்டி தன் தகப்பன் அவைகளுக்கு இட்ட பெயரின்படியே அவைகளுக்கு பெயரிட்டான் என்று சொல்லி. இந்த வசனத்தை நான் படிக்கிற பொழுது என் உள்ளத்தில தோன்றின ஒரே ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னா, ஆபிரகாம் வெட்டின துறவை தூர்த்து போட்டார்கள். அதாவது ஆபிரகாம் மரித்த பின்பு ஆபிரகாம் வெட்டின கிணறு தூர்த்து போடப்படுகிறது. அப்ப தூர்த்து போட்ட என்கிற அந்த வார்த்தை என்னை அதிகமாய் தொட்டபடினாலே அதை குறித்து நான் தியானிக்க ஆரம்பித்த பொழுது இன்றைக்கு அந்த வார்த்தை தான் நமக்கு ஒரு செய்தியாக வரப்போகிறது. தூர்த்து போட்டார்கள், ஆபிரகாம் வெட்டின கிணறை தூர்த்து போட்டார்கள் பெலிஸ்திய தேசத்தில் இருக்கிறவர்கள். பின்பு Isaac அந்த தேசத்துக்கு வருகிறான். தன் தகப்பனாகிய ஆபிரகாம் வெட்டின அந்த துறவுகளை எல்லாம் அவன் தேடி அவன் தோண்ட ஆரம்பிக்கிறான். இப்பொழுது தண்ணீர் வர ஆரம்பிக்கிறது. தண்ணீர் வர ஆரம்பித்த பொழுது அந்த தேசத்தின் மேய்ப்பர்கள் இது எங்களுடையது என்று சொல்லி எடுத்துக் கொள்ளுகிறார்கள். அந்த இடத்துக்கு ஏசேக்கு என்று பெயரிடுகிறார்கள். மீண்டுமா இன்னொரு துறவை வெட்ட போகிறார்கள், என்று பெயரிடுகிறார்கள். மூன்றாவதாக அவர்கள் வேறொரு இடத்துல போய் அந்த இடத்துல துறவை வெட்டின பொழுது அந்த தேசத்தில் இருக்கிறவர்கள் அவர்களிடத்துல எந்த விதமான வாக்குவாதம் பண்ணவில்லை. ஆகவே Isaac அந்த இடத்துக்கு பெயர் வைக்கிறான், நாம் தேசத்திலே பலுகும்படிக்கு கர்த்தர் நமக்கு விசாலத்தை உண்டாக்கினார் என்று சொல்லி அதுக்கு ரெகபோத் என்று பெயரிட்டான் என்று சொல்லிதான் நாம் அந்த வேத பகுதியிலே வாசிக்கிறோம். அருமையான தேவ ஜனமே, இந்த பகுதியில எனக்கு அதிகமாய் பிடித்த ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னா, ஆபிரகாம் வெட்டின துறவு தூர்க்கப்பட்டது. நமக்குள்ளும் அநேக காரியங்கள் தூர்க்கப்பட்டிருக்கிறதை ஆண்டவர் எனக்கு உணர்த்தினார். ஆ ஒரு கிணறை எதுக்கு நாம் வெட்டுகிறோம் என்று சொன்னா, ஆதி காலத்திலே நம்முடைய முன்னோர்கள் அஹ், வீடு கட்டுகிற பொழுது என்ன செய்வார்கள் என்று சொன்னா, ஒரு இடத்தை வாங்குகிற பொழுது அந்த இடத்துல முதலாவது அவர்கள் கிணறை தோண்டுவார்கள். அங்கே இருக்கிற தண்ணீரை எடுத்து அந்த வீடு கட்டுகிறதுக்கு முன்பதாக வீட்டை சுற்றிலும் மரங்களை வளர்க்க ஆரம்பிப்பார்கள். மரக்கன்றுகளை நட்டு வைப்பார்கள். அந்த கிணற்றிலிருந்து தண்ணீரை எடுத்து அந்த மரக்கன்றுகளுக்கு ஊற்றுவார்கள். அதுக்கு பின்பதாக அங்கே வீடு கட்டுகிற பொழுது அந்த வீட்டுக்கு தேவையான சகல தண்ணீர்களும் அந்த கிணற்றிலிருந்து எடுக்கப்படும். பின்பதாக அவங்க அந்த வீட்டுல வாழுகிற பொழுது அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அந்த கிணற்றிலிருந்து வருகிற தண்ணீரை எடுத்து அவங்க தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பயன்படுத்துவார்கள். அப்படி என்று சொன்னா கிணறானது ஊரு தண்ணீரை பெருக செய்கிறது. அதாவது ஒரு ஊற்றிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு கொண்டே வருகிறது, சுரக்க ஆரம்பிக்கிறது. அதுபோல இன்றைக்கு சுரக்க வேண்டிய கிணறு தூர்க்கப்பட்டிருக்கிறது, ஆபிரகாம் வெட்டினது. அதுபோல இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் மனிதனை உண்டாக்குகிற பொழுது எப்படி உண்டாக்கினார் என்று சொன்னா, அவனை தம்மை போலவே உருவாக்கினார். தேவனுடைய குணாதிசயங்கள் எல்லாம் மனிதனுக்குள் இருந்தது. என்றைக்கு பாவம் ஆதாமுக்குள்ள வந்ததோ, மனிதர்களுக்குள்ள வந்ததோ, அப்பொழுதே அவர்கள் தேவனுடைய சுபாவத்தை இழந்து போகிறார்கள். இழந்து போனதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அருமையானவர்களே, அப்போ ஆதியிலே தேவன் மனிதனை படைத்த பொழுது அவனுக்குள்ளே தேவனுடைய குணாதிசயம் சுரந்து கொண்டிருந்தது.
அவனை போலவே எல்லாரும் உருவாவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் நினைத்தார். ஆனால் பாவம் ஆதாமுக்குள்ள வந்த பொழுது, ஆதாமும் ஏவாளும் அந்த பாவத்தை விழுந்த பொழுது அவங்க அவர்களுக்குள்ளே தேவனுடைய சுபாவத்தை இழந்தவர்களாக இப்பொழுது அவர்களுக்குள்ளே ஒரு குணாதிசயம் வருகிறது. ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்ட ஆரம்பிக்கிறார்கள். ஆண்டவர் ஆதாம் இடத்துல கேட்கிறார், ஏன் இந்த மரத்தின் கனியை புசித்தாய் என்று கேட்ட பொழுது அப்பொழுது ஆதாம் என்ன சொல்லுகிறார்? நீர் எனக்கு தந்த ஏவாள் தான் இதை எனக்கு கொடுத்தார். ஏவாள் இடத்துல கேட்ட பொழுது அவள் சர்ப்பத்தை காண்பிக்கிறார். அப்போ கடவுள் மனிதனை படைக்கிற பொழுது அன்புள்ளவனாக படைத்தார், மன்னிக்கிறவனாக படைத்தார், இரக்கமுள்ளவனாய் படைத்தார், அவருடைய சுபாவத்தின்படி படைத்தார். பாவம் வந்த பொழுது அவர்களுக்குள்ளே ஒருவரை குறித்து ஒருவர் குற்றம் சாட்ட ஆரம்பிக்கிறார்கள். அது ஒரு பாவமான செயலாக இருந்தது. நீங்க தீமோத்தேயுக்கு பவுல் எழுதுகிற பொழுது, நீங்க வேதத்துல வாசிப்பீர்கள் சொன்ன நிருபத்துல எழுதும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகத்துல மூன்றாவது அதிகாரத்துல நீங்க பாப்பீங்கன்னு சொன்னா ஒரு இருபது விதமான குணாதிசயங்களை குறித்து பவுல் சொல்லுகிறார். மனுஷர்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் இருப்பார்கள் என்று சொல்லி பல காரியங்களை குறித்து அவர் சொல்லுகிற பொழுது நீங்க மூன்றாவது அதிகாரம் ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீங்கன்னு சொன்னா சுபாவ அன்பு இல்லாதவர்களாய் இருப்பார்கள். அப்படி என்று சொன்னா கடவுள் மனிதனை உண்டாக்குகிற பொழுது அவனுக்குள் வைக்கப்பட்ட சுபாவம் அல்லது அவனுக்குள்ளே ஊற வேண்டிய அந்த துறவிலிருந்து ஊற வேண்டிய அந்த சுபாவம் அந்த இடத்துல அவன் பாவம் செய்த பொழுது தூர்க்கப்பட்டு விட்டது, அது மூடப்பட்டு விட்டது. ஆகவே தான் அவர்களிருந்து தோன்றினவர்கள் காயின் ஆபேலுடைய வாழ்க்கை நீங்க பார்ப்பீர்கள் என்று சொன்னா ஆபேலுக்கு விரோதமாய் காயின் எழும்பி அவனை கொலை செய்து விடுகிறான். அருமையான தேவ ஜனமே, இந்த காரியத்தை நான் வாசிக்கிற பொழுது எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்தது. இன்றைக்கும் தேவன் நம்மை உண்டாக்கினது எப்படி என்று சொன்னா அவரை போல குணாதிசயமுடையவர்களாய் நமக்குள்ளே அவருடைய குணாதிசயம் ஒவ்வொரு நாளும் ஊற வேண்டும். எப்படி ஒரு கிணற்றிலே தண்ணீர் ஊறிக்கொண்டிருக்கிறதோ அதுபோல நமக்குள்ளும் தேவனுடைய சுபாவங்கள் ஊறிக்கொண்டிருக்க வேண்டிய நாம் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் தூர்க்கப்பட்ட நிலைமையில இருக்கிறார்கள். காரணம் பாவத்தின் நிமித்தம். அவர்களுக்குள்ள எப்படிப்பட்ட காரியம் தூர்க்கப்பட்டது விட்டது என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னா, முதலாவது ஒரு காரியத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னா, ரோமருக்கு எழுதின நிருபம் முப்பத்தி ஓராவது அதிகா முதலாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னா பெரிய பாவ பட்டியலை இங்கே பவுல் சொல்லுகிறார். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை என்று சொல்லிவிட்டு அதிலே ஒரு வார்த்தை சொல்லுகிறார், உணர்வில்லாதவர்களுமாய் உடன்படிக்கையை மீறுகிறவர்களுமாய் சுபாவ அன்பு இல்லாதவர்களுமாய். அப்போ அவர்களுக்குள்ளே கடவுள் படைக்கும் பொழுது அவர்களுக்குள்ள வைக்கப்பட்ட அந்த அன்பின் சுபாவம் இல்லாதபடினாலே அதை ஒரு பாவமாக பார்க்கப்படுகிறது. அப்ப சுபாவ அன்பு இல்லாதபடினாலதான் ஆதாம் ஏவாளை குறித்து குறை சொல்லுகிறான், காயின் ஆபேலை கொலை செய்து விடுகிறான். அந்த அன்பு அன்பு என்கிற அந்த அந்த துறவு தூர்க்கப்பட்டு விட்டது.
அவர்களுக்குள்ளே தேவனோடு உள்ள உறவிலே இரு இருந்திருப்பார்கள் என்று சொன்னா அவர்களுக்குள்ளே அன்பு ஊறிக்கொண்டிருந்திருக்கும். அவர்கள் அன்பை அநேகருக்கு பரிமாறிக்கொண்டிருந்திருப்பார்கள். ஆனால் எப்பொழுது பாவத்தின் நிமித்தம் அவர்கள் விழுந்து போனார்களோ அப்பொழுது அவருடைய அன்பு என்கிற அந்த துறவு குணாதிசயம் தூர்க்கப்பட்டு விட்டது. இந்த காரியத்தை நாம் பார்க்கிற பொழுது, தொடர்ந்து நாம் தியானிக்கிற பொழுது உங்களுக்கு விளங்கும் சில காரியங்கள். நீங்கள் வே வேதத்திலே பார்க்கிற பொழுது ஒன்று யோவானின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் சொன்னா, தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலை பாதகனா இருக்கிறானா. அப்போ ஒரு மனிதன் அன்பை செலுத்த வேண்டிய விதத்திலே செலுத்தாமல் போகிற பொழுது அந்த இடத்துல ஒரு பகை உண்டாகிறது. இன்றைய மனிதருடைய வாழ்க்கை சுபாவ அன்பு இல்லாதவர்களாய் மாறிக்கொண்டு போகிறார்கள். அவர்கள் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறார்கள். இன்றைக்கு அநேகருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியர் மற்றொரு ஊழியரை ஏற்றுக்கொள்வதில்லை. ஒரு விசுவாசி மற்றொரு விசுவாசி ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை. ஒரு தேவனுடைய பிள்ளை மற்ற சபைக்கு போகிற பிள்ளைங்களை நேசிக்கிறது இல்லை. இன்றைக்கு ஒரே குடும்பத்தில் இருக்கிறவர்களே ஒருவரை ஒருவர் அன்பு காட்ட முடியாதபடி கணவன் மனைவிக்கும், மனைவி கணவனுக்கும், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கும், பிள்ளைகள் பெற்றோர்களுக்கும், அல்லது ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களே அன்பில்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அருமையான தேவச்சனமே, நாம் பார்க்கிற பொழுது தேவன் எப்படிப்பட்டவராக மனிதனை உண்டாக்கினார் சொன்னா அன்புள்ளவனாக உண்டாக்கினார். அந்த கிணறு, அந்த துறவு தூர்க்கப்பட்டபடினாலே பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு கடந்து வந்து கல்வாரி சிலுவிலே தம்முடைய ஜீவனை கொடுத்து, ஆதியிலே தேவன் மனிதனை எப்படி உண்டாக்கினாரோ அதே போல அவன் ஒரு ஊடு ஒரு ஊறுகிற ஒரு துறவாக இருக்க வேண்டும். அவனுக்குள்ளே அந்த அன்பு என்கிற தண்ணியை சுரந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதை இயேசு கிறிஸ்து மீண்டுமாய் கல்வாரி சிலுவிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்து அதை மனுக்குலத்துக்கு என்று வைத்தார். எந்த மனிதன் இயேசுவை விசுவாசிக்கிறானோ அவன் ரட்சிக்கப்படுகிறான். அவர் ரட்சிக்கப்படுகிற பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள்ள வருகிறார். பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள்ள வருகிற பொழுது வேதம் சொல்லுகிறது, ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயங்கள் ஊற்றப்பட்டிருக்கிறபடினாலே அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. அப்ப தேவனுடைய ஆவியானவர் நமக்குள்ள ஊற்றப்பட்டிருக்கிறார். ஆகவே நாம் தேவனுடைய அன்பிலே வளர வேண்டியவர்களாயிருக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ளே மற்றவர்களை நேசிக்க முடியாம, மற்றவரிடத்தில் அன்பு காட்ட முடியாம, மனைவியை நேசிக்க முடியாம, கணவனை நேசிக்க முடியாம, பிள்ளைகளை நேசிக்க முடியாம, சக மனிதர்களை நேசிக்க முடியாம, சபையில இருக்கிற சக அஹ் விசுவாசிகளை நேசிக்க முடியாம, ஊழியர்களை நேசிக்க முடியாம இருக்கிறோமா? நமக்குள்ளே தேவன் உண்டாக்கின அந்த வெட்டின அந்த துறவு தூர்க்கப்பட்டிருக்கிறது.
இந்த நாளில் நாம் உணர்வடைவோம். மீண்டுமாய் கூட பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து அப்படி ஆபிரகாம் வெட்டின அந்த துறவை Isaac எப்படி மீண்டுமாய் தேடி தோண்டி அந்த துறவில தண்ணீர் உண்டானதோ அது போல இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில மீண்டுமாய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து நாம் ஒவ்வொருவரும் அந்த ஆவினாலே நிரப்பப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. நாம் பரிசுத்த ஆவினால் நிறைந்திருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாகவே பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயங்களே தேவனுடைய அன்பை மீண்டுமாய் ஊற பண்ணுவார். அருமையான தேவ ஜனமே, ஒன்று யோவானின் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னா வேதம் சொல்லுகிறது, அவர் முந்தி நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தபடினால் நாமும் அவரிடத்திலே அன்பு கூற வேண்டும் என்பதை வேதம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஆண்டவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார், நாமும் மற்றவர்களை நேசிக்க வேண்டும். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் இந்த மாதத்தில் ஒரு காரியத்தை தீர்மானிங்க. இது தொடர் செய்தியாக வரும் என்று நான் நம்புகிறேன். நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய அன்பினாலே நிறைந்திருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய குடும்பத்தை அங்கத்தினர்களை நேசிப்போம், மனைவியை நேசிப்போம், கணவரை நேசிப்போம். யாரிடத்தெல்லாம் அன்பு காட்ட முடியலையோ அன்பு காட்டுகிறதுக்கு தேவனுடைய அபிஷேகத்தை, தேவனுடைய பலனை நம்பி இந்த காரியத்தை நீங்க முன்வைங்க. நமக்கு பரிசுத்த ஆவியான உதவி செய்வார். இந்த மாதத்தில் கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் தொடர்ந்து நாம இந்த வா இந்த செய்தியை ஒரு சில மாதங்கள் நாம் தியானிக்க போகிறோம். ஆகவே இன்றைக்கு நமக்கு இந்த காலை வேளையில ஆண்டவர் பேசுகிற ஒரு காரியம், அன்றைக்கு ஆபிரகாம் வெட்டின துறவு தூர்க்கப்பட்டது. அதை Isaac வந்து அந்த துறவை மீண்டுமாய் தோண்டி அதிலே தண்ணீரை காணக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்த்தது போல இன்றைக்கும் கடவுள் மனிதனை உண்டாக்கின பொழுது அவனுக்குள்ளே தம்முடைய சுபாவம் அன்பு என்கிற ஒரு சுபாவத்தை வைத்திருந்தார். எப்பொழுது அவன் பாவம் செய்தானோ அந்த அன்பு என்கிற சுபாவம் தூர்க்கப்பட்டு விட்டது. ஆனால் பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு கடந்து வந்து மீண்டுமாய் அந்த அன்பை நமக்குள்ளே உண்டாக்கி அதில் நாம் தொடர்ந்து நிற்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயத்தில் ஊற்றியிருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தையை கேட்ட நீங்க முதலாவது இந்த மாதத்திலே ஒரு காரியத்தை தீர்மானம் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் நேசிக்க முடியலையோ, யாரிடத்துல அன்பு காட்ட முடியலையோ அவங்களை அன்பு காட்டுங்க, நேசிங்க. குடும்பத்தை நேசிங்க, மனைவியை நேசிங்க, பிள்ளைகளை நேசிங்க, சம மக்களை நேசிங்க, சக மனிதர்களை நேசிங்க. நீங்க அன்பு காட்டுங்க. நீங்கள் ஒருவரை ஒருவர் அன்புள்ளவர்களாக இருந்தால் உலகம் உங்களை என்னுடையவர்கள் என்று சொல்லும் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். அந்த வார்த்தையின்படி நாம் தேவனுடைய நல்ல சீஷர்களாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே இந்த காலை வேளையிலும் இந்த பத்தாவது மாதத்தில் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இன்றைக்கு எங்களுக்குள்ளே ஆண்டவரே அன்பு என்கிற ஒரு துறவு ஆண்டவரே மீண்டுமாய் ஆண்டவர் வெட்டப்படுவதாக. அன்பு என்கிற ஒரு கிணறு எங்களுக்குள்ளே வந்து அதுல தேவனுடைய அன்பினால் நிறைந்து வாழக்கூடிய ஒரு தேவ பிள்ளைகளாக எங்களை மாற்றும். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருக்குள்ளும் தேவனுடைய அன்பு ஊற்றப்படட்டும். பரிசுத்த ஆவியினுடைய நிறைவினாலே தேவ அன்பு எங்களுக்குள்ளிருந்து அதிகமாய் வெளிப்படட்டும். யார் யாரெல்லாம் அன்பு காட்ட முடியலையோ அவங்களுக்கு அன்பு காட்ட உதவி செய்யுங்க. யாரிடத்தெல்லாம் நேசிக்க முடியலையோ மற்றவர்களை நேசிக்க உதவி செய்யுங்க. யாரு யாரிடத்துல எல்லாம் நாங்க இணங்கி போக முடியலையோ அவங்க கிட்ட இணங்கி போக உதவி செய்யுங்கப்பா. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.